பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துதல். குறிப்பாக கிறிஸ்துமஸ் குறித்து பேசும்போது உங்களை அனைவருக்கும் கிறிஸ்துவின் பிறப்பினாலே உங்களை வாழ்த்துதலோடு ஆரம்பிக்கிறேன். கிறிஸ்து பிறப்பு, கிறிஸ்துவின் பிறப்புனாலே நம்மளை மீறி ஒரு சந்தோஷம் வந்தில்லை. நம்ம உள்ளம் சந்தோஷப்படும் போது கருப்பாக இருந்தாலும் ஒரு கலை வருது இல்லை. அதுதான் கிறிஸ்துவின் நற்செய்தி, அதுதான் கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தி. உலகத்தில் எத்தனையோ பேர் பிறக்கிறாங்க, அவங்க பிறந்ததுக்கான அர்த்தமே தெரியாமல் அவங்க மரிக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்து இயேசுவின் பிறப்பு அகமகிழ்ந்து முகமகிழ்ந்து உள்ளமகிழ்ந்து இல்லம் மகிழ்ந்து உலகமே மகிழ்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பினுடைய நாளை குறித்து சொல்லப்போனால் நம்ம நினைக்கிற மாதிரி கொஞ்ச நேரத்தெல்லாம் பண்ண முடியாது. பல கடல் அதை சொல்ல முடியும். பிரியமானவர்களே, ஒரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பு இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் நினைக்கிறீங்க கிறிஸ்து இயேசு நமக்கு பிறந்திருக்கிறாரு, நம்ம புத்தாடை உடுத்தணும், ஆலயங்களை சீர்படுத்தணும், அலங்கரிக்கணும், நமக்கு கிறிஸ்துமஸ்ஸு நமக்குள்ளே பிறந்திருக்கிறோம். இல்லை, நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ஆண்டவர் அறியாத ஜனம், புறதியார், உலகத்தார், அவங்களுக்குள்ள இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்க்கும்போது கேட்பாங்க, உங்களுக்கு கிறிஸ்துமஸ் இல்லை, வெளியே போகலையா, ட்ரெஸ் எடுக்கலையா அப்படி கேட்பாங்க. ஒரு 11 மாதம் நம்மளை பார்த்தோம் பார்க்காம கூட இருக்கிற ஜனம் கூட டிசம்பர் மாதமானால் நம்மளை யோசிப்பாங்க. சர்ச்சு ஞாபகம் வரும், பாஸ்டர் ஞாபகம் வரும், கிறிஸ்தவங்க ஞாபகம் வருவாங்க, கேரல்ஸ் ஞாபகம் வரும். நமக்கு வருதே இல்லையோ அவங்களுக்கு வரும். ஒரே ஒரு சின்ன கேரல்ஸ், ஒரு கிறிஸ்து அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா டான்ஸ், ஒரு சின்ன நடனம் ஆண்டவர் அறியாதவனுக்கு எத்தனையோ பேருக்கு ஒரு நைட்டு ஃபுல்லாக யோசிப்பான், சந்தோஷப்படுவான். ஒரு சின்ன மேளம், ஒரு பேண்டு வாத்தியம் அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அது மாத்திரமல்ல, நிறைய யார் பிறந்த நாள் கொண்டாடினாலும் கேக் வெட்டுவது மாத்திரமில்லை, கூடவே அங்கே சைடிஸ் என்ன இருக்கும், பாவத்துக்கு எதுவான பொருட்கள் இருக்கும், மதுபானம் உள்பட. ஒரு பிறப்பு பரிசுத்தம், பரிசுத்தமாக தான் கொண்டாடணும். பரிசுத்தம் அப்படின்னா அது கிறிஸ்துவின் பிறப்பில் மட்டும்தான் இருக்குது.
அது மாத்திரமல்ல, இதுக்கு ஆதாரமாக மத்தேயு சுவிசேஷ புத்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவார், ஏனெனில் அவர் தமது ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி ரட்சிப்பாராம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள். எத்தனையோ பேர் எத்தனையோ குமாரனை பெறுகிறார்கள். அவர்களை குறித்தெல்லாம் செய்தி என்ன? சில நல்ல செய்தி இருக்கும், நிறைய கெட்ட செய்தி இருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பில் தான் நற்செய்தி என்று கூறப்படுகிறது. அந்த செய்தி வானத்திலிருந்து வந்த செய்தி, ஒரு தினத்தந்தியில் வந்த செய்தி அல்ல, மாலை மாலையில் வந்த செய்தி அல்ல. காலையிலே தினத்தந்தி, மாலையிலே மாலை முரசு, வாழும் முழுதும் ராணி காம்சு, விதவிதமான கிரைலவ்ஸ், நீங்க எதை படிச்சாலும் நெஞ்சுக்கு நிம்மதி இல்லைங்க. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு செய்தி படிச்சுன்னா தான் நிம்மதி. ஏன்னா பயப்படாதீருங்கள், இதுதான் ஃபர்ஸ்ட் நியூஸ், முதல் செய்தி உலகத்துக்கு வானத்திலிருந்து வந்த செய்தி. பயப்படாதீருங்கள். யாருக்கு இந்த செய்தி? பயப்படுறவங்களுக்கு, எதிர்காலத்து குறித்து பயப்படுறவங்களுக்கு, முடிவெடுக்க முடியாம தவிக்கிறவங்களுக்கு, வியாதியோடு இருக்கிறவங்களுக்கு, கலக்கங்களோடு இருக்கிறவங்களுக்கு, திகைப்போடு இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் சொன்னார், பயப்படாதீருங்கள். ஒரு வருஷத்துல 365 நாட்களுங்க. பரிசுத்த வேதத்துல எத்தனையோ வார்த்தைகள் எத்தனையோ இடத்துல இருக்குது. ஆனா பயப்படாது இருங்கள் என்ற வார்த்தை ஒரு நாளைக்கு ஒரு முறை கடவுள் சொல்லியிருக்கிற மாதிரி 365 இடத்துல இருக்கு. பயப்படாதிருங்கள், இதான் ஃபர்ஸ்ட் செய்தி. ஒரு நாளைக்கு ஒரு முறை சொல்றார் கடவுள். மாத்திரமல்ல, அடுத்த செய்தி என்ன? மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் நற்செய்தி. லூக்கா 2ஆம் அதிகாரம் 10-11. மிகுந்த சந்தோஷம் அப்படின்னா என்ன அர்த்தம்? மனுஷன் எதை பெற்றான், எதை இழந்தான்? கார் இருக்கலாம், பங்களா இருக்கலாம், வீடு இருக்கலாம், சொத்து இருக்கலாம், சுகம் இருக்கலாம், நல்லா படிச்சு கூட இருக்கலாம், ஒரு நாள் 4 டிகிரி கூட படிச்சிருக்கலாம். ஆனால் இங்கே ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள ஏதோ ஒரு பயம் இருக்குதுங்கள. எதிர்காலத்து குறித்தோ, பிள்ளைங்களை குறித்தோ, பணத்தை குறித்தோ, வருமானத்தை குறித்தோ, போஸ்டிங்கு குறித்தோ, பிரயாணங்களை குறித்தோ, நாளை தினத்தை குறித்தோ ஒரு பயம் இருக்குது இல்லை. அதுதான் கடவுள் சொன்ன பயப்படாதிருங்கள். ஏன்? உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்ன? உங்களுக்காக ஒருவர் தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். நான் பிறந்ததுக்கே அர்த்தம் தெரியல. என்னையே காடு வா வாந்து வீடு வீடு போ போந்து விதி வெந்தது சாப்பிட்டு விதி வந்தால் போயிடலான்னு பெரியவங்க சொன்னாங்க. அப்படிதான் என் வாழ்க்கை போய்க்கணும்னு நினச்சிங்கிறீங்கல்ல? இல்லை, இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு உங்க பிறந்ததுக்கான நோக்கத்தை சொல்லுது. நீங்க பிறந்ததுக்கான அடையாளம் ஒரு அர்த்தத்தை சொல்லுது. நீ இயேசு வானான்னு கூட சொல்லாங்க. அன்பானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கவங்களே, இயேசு எனக்கு வேணாம், இயேசு எனக்கு பிடிக்கும்னு சொல்லலாம். உன் தேதி எது தெரியுமா சொல்லுது? உன் பயோடேட்டா 1983 நீ சொன்னேன்னு வச்சுங்களேன். 1983 எது தெரியுமா? இயேசு கிறிஸ்து பிறந்து 1983 வருஷம் கழிச்சு நான் பிறந்தேன்னு அர்த்தம். நீ பைக் வாங்குறல்ல, அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? எப்போ வாங்கினப்பா? 2024 வாங்கினேன். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து பிறந்து 2024 வருஷம் கழிச்சு நான் அந்த பைக்கை வாங்கினேன்னு அர்த்தம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு எவ்வளோ இந்த உலகத்துக்கு வேண்டியது, எவ்வளோ தேவையானது, அது எவ்வளோ சந்தோஷமானது இல்லை? பிரியமானவர்களே, ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுது, இருளில் உள்ள ஜனங்கள் மேலே வெளிச்சம் பிரகாசித்ததான். நீங்கள் எல்லாம் கதவு மூடிடுங்க, லைட் ஆஃப் பண்ணுறங்க, இருள் சூழ்ந்து இருக்கும். ஒரு கதவை திறந்து ஒரே ஒரு சுவிட்ச் போடுங்க, அந்த இருள் எப்படி போச்சுன்னே தெரியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு அதுதான். உன்னுடைய பிறப்பு, இந்த உலக சூழ்நிலைகள், உன் தேவைகள் இருள் சூழ்ந்திருக்கலாம், வாழ்க்கையே இருள் சூழ்ந்திருக்கலாம். வாழ்வதை விட மரிப்பது நல்லன்னு கூட நீ முடிவு பண்ணியிருக்கலாம். நான் ஒரு காலத்தில் தற்கொலைக்கு முயற்சி பண்ண குடும்பமாக. ஏன் அவ்வளோ சுமை, பாரம், கடன். என் தாய்க்கு 2 கண்ணு தெரியல, என் தகப்பனாருக்கு 7 வருஷம் வயிற்று வலி, எனக்கு கீழே தம்பி தங்கச்சி ரொம்ப சின்ன வயசானவர்கள், இருந்த சொத்து சுகம் அனைத்தும் போய்விட்டது. அக்கம் பக்கம் விசாரித்தவர்களும் நாளுக்கு நாள் கைவிட்டு விட்டார்கள். எங்களாலும் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, யாராலும் எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அப்போ ஏன் வாழணும்? தற்கொலை பால்டாயனுக்கு முயற்சி பண்ணோம். அன்னைக்கு தான் இவ்வளோ இருள் சூழ்ந்து வறுமை, வியாதி, கடன், வட்டிக்கு மேலே வட்டி, இருள் சூழ்ந்து போயிருந்தது. வெளிச்சமாக இயேசு அன்னைக்கு எங்கள் வாழ்க்கைக்கு வந்தார். பாஸ்டர் ஏஎம் சதீஷ் எங்கள் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணினார், இயேசு அறிவித்தார். அன்னைக்கு எனக்கு சந்தோஷம் கிடைச்சது. இருள் சூழ்ந்து என் வாழ்க்கையில் வெளிச்சம் வந்தது. பிரியமானவர்களே, அப்போது அன்றைக்கு ஒரு குடும்பம் நாங்கள் மீட்கப்பட்டோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய பணியை நான் செய்கிறேன், என்னுடைய வேலைக்காரன் அவருடைய ஊழியத்தை செய்கிறேன். பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கையில் இந்த வெளிச்சம் போய்க்குது. அப்போது அவருடைய பிறந்த செய்தி என் நிமித்தமாகவே பல ஆயிரங்களை சந்திக்குமானால், பல குடும்பங்களை சந்திக்குமானால், உலகம் முழுவதும் ஒரு உதாரணம் சொல்ல போனால், இந்தியாவில் தீபாவளி கொண்டாடினா ஒரு நாடு தான் கொண்டாடும். பொங்கல் கொண்டாடினா தமிழ்நாடு ஒரு 6 கோடி மக்கள், 8 கோடி மக்கள் தான் கொண்டாடுவாங்க.
நீங்கள் ஸ்ரீலங்காவுக்கு போனீங்கன்னா ஒரு சில கோடி மக்கள் இருக்கிறாங்க. அவங்க புத்திசத்தை ஒரு சில கோடி மக்கள் தான் கொண்டாடுவாங்க. நீங்கள் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போனீங்கன்னா ஒரு சில நாடுகள் நபிகள் நாயகத்தை கொண்டாடுவார்கள், ஒரு சில நாடுகள் தான் கொண்டாடும். உலகம் முழுவதும், ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் கொண்டாடுகிற ஒரே நாள் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பின் நாள். விஷயம் ஹாப்பி கிறிஸ்துமஸ்ன்னுவாங்க. பிரியமானவர்களே, உலகமே கொண்டாடுகிற நாள், உலகம் முழுக்க கொண்டாடுகிற நாள், ஒரே நாளில் ஒரே நேரத்தில் கொண்டாடுகிற நாள். எத்தனை சந்தோஷம் பார்த்தீங்களா? யோசித்து பாருங்க. நம்முடைய பிறப்பு உலகம் முழுவதும் கொண்டாடுமா? இந்தியாவில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாட்டினுடைய ஒரு பண்டிகை உலகம் முழுவதும் கொண்டாடுமா? ஒரே நாளில் கொண்டாடுமா? ஒரே நேரத்தில் கொண்டாடுமா? சென்ஸே இல்லைல்ல, வேக்க வைக்கிறது இல்லை. இப்படி பேசும்போது நமக்கே ஒரு உற்சாகம் வருது இல்லை? உலகமே கொண்டாடுதுங்கள. அதுதான் இயேசு கிறிஸ்து பிறந்த நாள். நான் ஒரு வார்த்தையை சொல்கிறேன். ஏசாயா 9ஆம் அதிகாரம் அந்த 6ஆம் வசனத்தை பார்க்கிறதுன்னா, நமக்கும் ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். நமக்காக கொடுக்கப்பட்ட ஒரு குமாரன். ஏன் கொடுக்கப்பட்ட தெரியுங்களா? ஒரு வாழ்க்கையில், ஒரு குடும்பத்தில், அல்லது ஒரு பர்சனல் ஒரு மனுஷனை வாழணும், வாழ தேவையானது ஒரு 4-5 இருக்குங்க. ஒன்று, அவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமையை தேடுறான். என்னை என்ன வாழ வைப்பாங்களா? எனக்கு என்ன நல்ல வேலை என்ன வாங்கி கொடுப்பாங்களா? என்னை என்ன படிக்க வைப்பாங்களா? எனக்கு ஒரு நல்ல விலை உயர்ந்த நல்ல பணக்காரத்துல பெண்ணு கிடைச்சிடாதா? அதாவது என்னால் முடியல, யார் மூலியமாக வாழ்ந்துருவனா அப்படி என்பது மனுஷனுடைய இயல்பான குணம். அப்போ என்னதுன்னா, இன்னொரு பவரை தேடுறான். இன்னொரு பவர் தேடினாலும் அவனும் இன்னொரு மனிதன் தானே, இவன் வீடு மாதிரி இன்னொரு வீடு. அதுக்கு தான் அவர் அதிசயமானவர். உன் வாழ்க்கையில் மிராக்கல் பவர் கொடுக்கிற தேவன். மிராக்கல் பவர், அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்குமான்னு எதிர்பார்க்குறல்ல. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு உனக்கு அதிசயமானது, உன் வாழ்க்கையில் அதிசயம் செய்யும். ரெண்டாவது சொல்லப்படுகிறது, அவர் ஆலோசனை கர்த்தராமே. ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் என்ன பண்ணுவாங்க? ஒரு பிளானே இல்லைங்க, யார் ஆலோசனையும் கொடுக்கலைங்க, அப்பா அம்மா ஆலோசனை கொடுக்கல, டீச்சர்ஸ் ஆலோசனை கொடுக்கல, எஜமா ஆலோசனை கொடுக்கல. என்ன போவான்? அவன் வயசுல எப்படி மீறணுமோ அப்படி ஆலோசனை இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போயிடுவார்கள். வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அதிசயம் தேவை. அவன் சக்திக்கு மேலே ஒரு சக்தி அவனை ஆப்ரேட் பண்ணணும், அவனை நடத்தணும்.
ரெண்டாவது, அவனுக்கு ஒரு ஆலோசனை வேணும். யாரும் உனக்கு ஆலோசனை கொடுக்கலாம் பரவாயில்ல, இயேசு கிறிஸ்து பிறந்தார்ல, அந்த நச்சை என்ன செய்துமா உனக்கு ஆலோசனை கற்று உனக்கு ஆலோசனை சொல்லுவார். மூன்றாவது, அவர் வல்லமை உள்ள தேவன். அப்படின்னா நான் சோர்ந்து போயிருக்கிறேன், ஏதோ ஒரு பெரிய கடன் பிரச்சனை, ஏதோ ஒரு வாலிபன் ஒரு தவறான பாதையில் போய், ஒரு காதல் தோல்வி, ஒரு குடும்ப தலைவன் குடும்பத்தை நடத்த முடிய வழி இல்லை, சோர்ந்து போயிருக்கிறான். அவன் ஆவி ஆத்மா சரீரம் மூணுமே சோர்ந்து போயிடுச்சு, விடாய்த்து போயிருக்கிறது ஆத்மா. அப்போ அவனை தூக்கி பூஸ்ட் பண்ணணும், அவனை எழுப்பணும். அப்போ அவனுக்கு ஒரு வல்லமை தேவைப்படுது. நீ ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னு வச்சுக்கல, உனக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு ட்ரீட்மெண்ட் செகண்ட் தான். ஃபஸ்ட்டு போன உடனே ஒரு எனர்ஜிக்காக அந்த ட்ரிப்ஸ் ஏற்றுவாங்கல்ல, அது மாதிரி தாங்க விடாய்த்து போன உனக்கு சாத்தியமில்லாத உன் வாழ்க்கையில் சாத்தியம் ஒன்று தேவைப்படும். அதுதான் இயேசுவின் வல்லமை. அவர் வல்லமை உள்ள தேவன். நாலாவது, அவர் நித்திய பிதாவான். நீ இந்த உலகத்துக்கு வழி தேடி நிற்கிற, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தி என்ன தெரியுமா சொல்லுது? இந்த உலகத்துக்கு மட்டும் இல்லைப்பா, அந்த உலகத்துக்கும் ஒரு தகப்பன் இருக்கிறார். ரெண்டு உலகத்துக்குமே ஒரு தகப்பன் இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்து பிறப்பை நம்பினா இந்த உலகத்தையும் உன்னை வாழ வைக்க ஒருவர் இருக்கிறார். நீ மரித்த போகும்போது அந்த உலகத்திலையும் உன்னை வரவேற்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார், நித்திய பிதா. அடுத்தது சமாதான பிரபு. என் வீட்டில் கார் இருக்கலாம், கார் இருப்பது, பங்களா இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, அழகான மனைவி இருக்குது, அன்பான பிள்ளைங்க இருக்கிறாங்க, சந்தோஷமான தாய் தகப்பன் இருக்கிறாங்க, நான் விரும்புகிற எனக்கு ஒரு நல்ல சகோதர சகோதரி இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இருப்பது நிமித்தமே எனக்கு சமாதானம் கிடைச்சிடுமானா இல்லை. எல்லாம் இருந்தும் சமாதானம் இல்லைன்னா அந்த வாழ்க்கை வேஸ்ட்டு தானுங்களே. இப்போ சமாதானம் யார் கொடுக்க முடியும்? சமாதானம் யார் கொடுக்க முடியும்? ஒரு அரசியல்வாதி கொடுக்க முடியுமா? ஒரு பொருளாதார நிபுணர் கொடுக்க முடியுமா? ஒரு வரலாற்று புக்கு கொடுத்துடுமா? என்னுடைய நாலேஜ் கொடுத்துடுமா? என்னுடைய படிப்பு எனக்கு சமாதானம் கொடுத்துடுமா? என் படிப்பு எனக்கு கொடுக்கணும்னா நான் படிப்புக்கு ஏற்ற வேலை கொடுக்கும், வருமானம் கொடுக்கும். எங்கள் அப்பா அம்மா என்ன கொடுப்பாங்க? புத்திமதி கொடுப்பாங்க, அவங்களால முடிஞ்ச வரைக்கும் வளர்ப்பாங்க. மனைவி என்ன கொடுப்பா? என் கூடவே இருப்பான். பிள்ளைங்க என்ன கொடுக்கும்? அவங்க இருக்கிற வரைக்கும் என்ன என் பேர் கெடாமல் பார்த்து வாழ்வாங்க. என் வீடு என்ன கொடுக்கும்? அது யோசித்து பார்த்தீங்கன்னா சமாதானம். மனுஷன் எதை இழந்தான்? சந்தோஷத்தை இழந்தான், சமாதானத்தை இழந்தான். ஆதி மனிதன் ஆதாம் ஏவாள ஏதோம் தோட்டத்தில் எதை இழந்தாங்க?
அவங்க பாவம் செய்த பின்பு சமாதானம் போயிடுச்சு, சந்தோஷம் போயிடுச்சு. ஏதோம் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள், சமாதானம் இல்லை. ஏதோம் தோட்டத்தை வெளியே வந்த பிறகு சந்தோஷம் இல்லை. இதை தான் தேவன் மீண்டுமாக உனக்கும் எனக்கும் தரார். சமாதான பிரபு, எத்தனையோ பிரபு, ராஜ அரசாங்கம், பணம் இருக்கும், நல்ல உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள். ஆனால் இந்த பிரபு மட்டும்தான் சமாதானம் கொடுப்பார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஒரு 3 நபரை நான் காமிக்கிறேன். இந்த இடத்துல ஒரு புரட்சியை நான் சேர்க்க விரும்புகிறேன். புரட்சி அப்படின்னு ஒரு 2 நிமிஷம் பேசுகிறேன். காமராஜர், தமிழ்நாட்டில் காமராஜர்னு சொன்னாலே கல்வி கடவுள் சொல்லுவாங்க, கல்வி தந்தவன் சொல்லுவாங்க. உண்மையாகவே கல்வியில் ஒரு புரட்சி. இன்னைக்கு எல்லா மக்களும், தாழ்த்தப்பட்ட மக்கள் கூட இன்னைக்கு கல்வி 3 டிகிரி 4 டிகிரி வச்சுக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் காமராஜர் செய்த புரட்சி அது, கல்வியை கொண்டாந்தார். ஆனால் அவருக்கு கல்வி கொண்டாடுவதற்கு அவருக்கு முதலமைச்சர் பதவி தேவைப்பட்டுச்சு. ஆனால் புரட்சி. இரண்டாவது காந்தியடிகள், அண்ணல் காந்தியடிகள், மகாத்மா காந்தியடிகள் ஆங்கிலேயர்கிட்ட இருந்து நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்தார். புரட்சி. அந்த புரட்சிக்கு உப்பு சத்தியாகிரகம் தேவைப்பட்டுச்சு, வெள்ளையனே வெளியேறும் தேவைப்பட்டுச்சு, பல போராட்டங்கள் தேவைப்பட்டுச்சு. சில ஆண்டுகள், பல ஆண்டுகள், அவர் வாழ்நாள் முழுவதும் கூட எடுத்துங்க. அவரோடு கூட சுபாஷ் சந்திர போஸ், நிறைய தேச பிதாக்கள் தேவைப்பட்டார்கள். அவர் விடுதலை வாங்கி கொடுத்தார். அது பெரிய புரட்சி. யாருக்கு? இந்திய தேசத்துக்கு மட்டும் புரட்சி. நல்லவர்கள் கெட்டவங்க எல்லாருக்கும். மூணாவது ஒரு நபர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். ஆங்கிலேயர் ஆட்சி காந்தியடிகள் மூலிமா நமக்கு விடுதலை வரணும், சுதந்திரம் கிடைக்குன்னா கூட டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சட்டம் ஏற்ற தேவைப்பட்டுச்சு. அந்த சட்டம் தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தில் 4 நீதிபதிகள் இருக்கிறாங்கன்னா ஒரு நீதிபதி தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்ற லெவலில் கொண்டாந்தது அண்ணல் அம்பேத்கர் போட்ட சட்டம். இந்த சட்டம் நம்முடைய இந்திய தேசத்துடைய அரசியல் சட்டமைப்பு கொடுத்தது. இந்தியாவுக்குன்னு ஒரு பெரிய கட்டமைப்பை உண்டாக்கியது. இந்தியாவுக்குன்னு ஒரு கொள்கையை உண்டாக்கியது. ஒரு தனி மனிதன் இப்படிதான் வாழ வேண்டும் அப்படின்ற சட்டம் நமக்குள்ள ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒரு வட்டத்தில் வாழணும்னு சொல்லியிருக்குது டாக்டர் அம்பேத்கர். ரெண்டாவது பிரச்சனை தெரியுங்களா? அவர் கோணிப்பையில படிப்பதற்கு உட்கார வந்து படிப்பதற்கு கூட அந்த காலத்தில் அவருக்கு விடலை, தள்ளிவிட்டார்களாம். புறஜாதிகள், தீண்டத்தகாதவர் என்று ஒதுக்கிட்டார்களாம். அவருடைய இருதயத்தில் ஒரு புரட்சி வெடித்தது. இன்றைக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நிகரில்லாமல் வாழ்கிறார்கள்.
உயர்த்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் என்ற பாகுபாடும் இல்லாமல் வாழ்கிறார்கள். எல்லாருக்கும் கல்வி, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு, எல்லாருக்கும் வருமானம். தாழ்த்தப்பட்டோர் எழுச்சி அடைவதற்கு அண்ணல் அம்பேத்கருடைய புரட்சி தேவை, வெடிப்பு தேவைப்பட்டது. இந்த 3 புரட்சி யாருக்கு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மாநிலம், குறிப்பிட்ட ஒரு ஒரு தேசத்துக்கு, இந்தியாவுக்குன்னு வச்சுங்க. நாலாவது புரட்சி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. 3.5 ஆண்டுகள் மட்டும்தாங்க, வெறும் 3.5 ஆண்டுகள் செய்த புரட்சி. 12 நபர் சீசர்களை தொடங்கி தேர்ந்தெடுத்த புரட்சி. 24ஆய் 70ஆய் பல நூறாய் சீசத்துவம் பெருகி இந்த வீடியோ, இந்த செய்தியை கேட்குற நீங்களும் நானும் வரைக்கும் அவருக்கு சீசத்துவமாக மாறுவர வரைக்கும் இன்னைக்கும் புரட்சி, உலகம் முழுவதும் புரட்சி, எல்லா தேசத்திலும், எல்லா மதத்திலும், எல்லா மொழிகளிலும், எல்லா கண்ட்ரிலும், எல்லா சமுதாயத்திலையும் இயேசு கிறிஸ்து செய்த புரட்சி 3.5 ஆண்டுகள் மட்டும்தான் செய்தார். அந்த புரட்சி இன்னைக்கு உலகம் முழுவதையும் அசை. இவர்கள் செய்த புரட்சியெல்லாம் ஒரு தேசத்துக்கு, நல்லவர்களுக்கு. இயேசு கிறிஸ்து செய்தி புரட்சி ஒட்டுமொத்த உலகத்துக்கும், பூமிக்கு மட்டுமல்ல, அவர்கள் அப்படியே பரலோகம் போவதற்கான புரட்சி, இவ்வுலக வாழை விட்டு அவ்வுலக வாழக்கான புரட்சி. இந்த புரட்சி நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இந்த புரட்சித்தான் இயேசு கிறிஸ்து பிறந்த நற்செய்தி, அவருடைய பிறப்பு. ஒரு குழந்தை பிறக்கும்போது ஒரு அம்மா கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பெண் கருத்தரிக்கிறா. கருத்தரித்து கன்ஃபார்ம் ஆகிட்டாலே அவன் புருஷன் சொல்லுவான், ஆணை பிறந்தா என்ன பண்ணுறதுமா? அவன் சொல்லுவான், எங்கள் பெண்ணை பிறந்தா டாக்டர் படிக்க வச்சிடலாங்க, சவுப்பாக பிறந்தா இல்லை இல்லை என்ன மாதிரி கருப்பாக தான் பிறக்கும். இப்படி பல திட்டங்கள், வக்கீலை படிக்க வைக்கலாமா, டாக்டர் படிக்க வைக்கலாமா? ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி உருவாகும் போதே பல கற்பனைகள், பல திட்டங்கள், பல பேச்சு, பல ஆசைகள் வெளிப்படுது. அனைத்தும் வாழ்வதற்காக. நாம் இப்போது அறிவித்துக் கொண்டிருக்கிற கிறிஸ்து பிறப்பு எதுக்கு தெரியுமா? ஒரு குழந்தை பிறக்கும்போது 1000 கற்பனைகள், 1000 கனவுகள் வாழ்வதற்கு. இயேசு கிறிஸ்து பிறந்தது வாழ்வதற்காக அல்ல. நீ எப்படியா இருந்தாலும் 33 ஆண்டுகள் மட்டும்தான் உன் வாழ்க்கை. நீ மரித்து தான் ஆகும். மரிப்பதற்காக பிறந்த குழந்தை. சாதாரண ஒரு ஏழை வீட்டில் ஒரு மரத்தடியில் வாழ்கிறாங்கல்ல பழங்குடியினர்கள், அவங்க வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தா கூட அதுக்கு ஒரு திட்டம் திட்டம் 1000 கற்பனைகள் இருக்கு. ஆனால் இயேசு கிறிஸ்து பிறப்பினுடைய நற்செய்தி என்ன தெரியுமா? நற்செய்தி சொன்ன என்ன தெரியுங்களா?
நீ வாழ்வதற்காக அவர் மரிப்பது, அதுக்காக தான் பிறக்கிறார். இதுதான் நற்செய்தி. அவர் மரித்தாதான் நீ பிறந்த நீ வாழ முடியும். இதுதான் நற்செய்தியே. இந்த நற்செய்தி மாத்திரமல்ல, தரித்திரத்தில் இருக்கிற நீ நானும் ஐஸ்வர்யம் மாறணும்னா ஐஸ்வர்ய தம்புனராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, பிதாவாகிய தேவனுடைய ஒரே புத்திரர், ஏகசுதன், வானத்துக்கும் பூமிக்கும் எஜமானன், அவருடைய ஒரே புத்திரர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்ய சம்பூர்ணர். அவர் தரித்திர கோலமாய் மாட்டுத் தொழுவத்தில் பிறக்கிறார். இதுதான் நற்செய்தி. இந்த நற்செய்தி தான் கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தி. கிறிஸ்துமஸ் என்றால் என்ன? நீ வாழ்வதற்காக மரிக்கணும், அதுக்காக பிறக்கிறார். அடிமைத்தனம் மாறணும், இருளுள்ள ஜனங்கள் வெளிச்சத்தை பார்க்கணும். இதுதான் கிறிஸ்துமஸ். எப்போதுமே பயந்து கொண்டிருக்கிற நீ பயப்படாமல் தைரியமா வாழ வேண்டும். இதுதான் கிறிஸ்துமஸ். நீ சமாதானமா வாழணும். வீடு உனக்கு சமாதானம் கொடுக்காது, வருமானம் உனக்கு சமாதானம் கொடுக்காது. சமாதானம் கொடுக்கிற ஒரே ஒருவர், அதுதான் கிறிஸ்துமஸ். அதை கொடுக்கிறவர் தான் கிறிஸ்து. அவர் பிறந்த செய்தி தான் கிறிஸ்துமஸ். மாத்திரமல்ல, அவர் பிறந்து மரிப்பனா நீ மரித்து வாழணும் பரலோகத்தில். நீ மரித்தாலும் இன்னொரு இடத்துல போய் பரலோகத்தில் வாழ்வதற்காக பரலோகத்திலிருந்து ஒருவர் வந்து பிறந்து மரிக்கிறார். இதுதான் கிறிஸ்துமஸ். நீ வாழ்வதற்காக பிறக்கிறாய், அவர் மரிப்பதற்காக பிறக்கிறார். இதுதான் கிறிஸ்துமஸ். மாத்திரமல்ல, நீ நான் செய்கிற புரட்சி ஒரு குடும்பத்திற்கு, ஒரு சமுதாயத்துக்கு, ஒரு தேசத்துக்கு. அவர் செய்த 3 ஆண்டுகளின் புரட்சி, கிறிஸ்து பிறப்பு, கிறிஸ்துவின் பிறப்பு, கிறிஸ்துமஸ். இந்த கிறிஸ்துவின் புரட்சி அன்றைக்கு தொடங்கி 3 ஆண்டுகள் முடித்துவிட்டு போனாலும் இப்போது உலகம் முழுவதும் எழும்பிக் கொண்டிருக்கிறது. எந்த உலகத்திலும் அந்த புரட்சி அந்த உலகத்தையும் காண செய்யும், சந்தோஷத்தும் சமாதானத்தோடும் இருக்கும். கடைசியாக இப்படி பேசும்போது ஒரு 3 வரிகள் 4 வரிகளில் ஒரு வார்த்தைகளை நான் சொல்கிறேன். என் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை ஒரு 4-5 வரியில் நான் சொல்கிறேன். பாலைவனமான என் வாழ்க்கையில் சோலைவனமாக வந்ததே கிறிஸ்துவின் பிறப்பு தான். என் வாழ்க்கையை சோலைவனம் மாற்றியதே கிறிஸ்துவின் பிறப்பு தான். தற்கொலை தான் தலைவிதி என்றேன். தலைமகன் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினால் தான் வாழ்வதுதான் பலம் என்றேன். வாழ்க்கை வேணாம் தற்கொலைன்னு முடிவு பண்ணும், இல்லை, கிறிஸ்துவின் பிறப்பு தான், வாழ்வதுதான் வளமானது என்று கூறியது.
கண் இமைக்கும் நேரத்தில் பல சோதனைகள், அதனால் விழுந்தேன், புரண்டேன், அழுதேன். காவிய தலைவன் இயேசுவின் பிறப்பினால் பல சாதனைகளிலே எழுந்தே இன்னும் எழுந்து கொண்டே இருக்கிறேன். ஓ வையகமே, ஓ வானகமே, என் இதயம் பாடுது பாலகன் இயேசுவின் பிறப்புக்காக. ஓ வானமே, ஓ வையகமே, என் உள்ளம் தேடுது வானவருடைய இரண்டாம் வருகைக்காக. இந்த செய்தியை கேட்ட பார்த்த ஒவ்வொருவருக்கும் wish you happy Christmas, happy new year. உங்கள் எல்லாரும் இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இப்போது இருப்பதை பார்க்கில் 1000 மடங்கு உங்கள் பலுகி பெருக செய்வாராக. God bless you, God bless you, God bless you.